தமிழக உயர்கல்வித்துறை சார்பில் அரசு கல்லூரியில் கலைத்திருவிழா கடந்த மாதம் தொடங்கி 2 கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக nagapattinam அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கல்லூரி கலைத்திருவிழா இரண்டாம் கட்ட போட்டிகள் கல்லூரியின் முதல்வர் அஜிதா தலைமையில் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக போட்காஸ்ட் போட்டி, அவியல், ஒவ்வொரு பூக்களுமே நெருப்பில்லாமல் சமைப்போம் தனிப்பாடல் போட்டிகள் நடைபெற்றது. இதில் நெருப்பில்லா சமையலில் கல்லூரி மாணவ மாணவிகள் 7 குழுக்களாக ஆர்வமாக பங்கேற்று இயற்கை முறையிலான உணவுகளை தயாரித்து அசத்தினர். 50க்கும் மேற்பட்ட உணவு வகைகளை தயாரித்து காட்சிப்படுத்தினர். இதனை மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் பார்வையிட்டனர். தொடர்ந்து போட்டியில் நடுவர்கள் உணவு வகைகளை சுவை பார்த்து தகுதியான மாணவ குழுக்கள் தேர்வு செய்யப்பட்டனர்.
தலைப்பு வந்து மல்லிகைப்பூ பற்றி. மல்லிகைப்பூனாலே பிடிக்காத பெண்களும் இருக்கவே மாட்டாங்க. நுகராத வாசனை, அது பார்க்கவே புத்துணர்ச்சியும் அழகும் எல்லாருக்கும் பிடிக்கும். ஒவ்வொரு தாவரமும் ஒரு குணம், பூமியில் மனிதர்களும் அப்படியே. பூ வந்து ஒன்று தான், அது நம்ம வச்சுக்கும் போது ஒரு
இந்த அரிகேசி பனை குடும்பம் சார்ந்த மோனோகோட் வகை மரம். கிளை இல்லாமல் நேராக உயர்ந்து இருக்கும் தனிச்சிறப்புடைய இந்த.
இந்த செடியை போல் நம்மளும் எப்படி இருக்கணும் அப்படின்றது தான் சொல்ல வந்திருக்கேன்.
உடனே சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அம்மம்மா பச்சரிசி. அம்மம்மா பச்சரிசி வந்து சித்திரவல்லாதி என்று
சின்னதாக வந்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா சொல்லுவாங்க, வயிற்றுல பூச்சி அதிகமாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க வந்து ஸ்வீட் நிறைய சாப்பிடுவாங்க.
வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் திங் என்னன்னா, இப்போ எல்லாருக்கும் இருக்கிற ஒரு விஷயம், பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக வருது. பீரியட்ஸ்.
ஓலை, அந்த ஓலை வந்துட்டு நமக்கு கூரை செய்யறது, மற்ற கைவினை பொருட்கள் அந்த மாதிரி செய்யறது.